ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், சனிப்பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த உத்திரட்டாதியில் இருக்கிற சனி என்ன மாதிரி பலன்கள் செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி மிக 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 சிறப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்குது அவங்களுக்கு தான். அவங்க திருமண காலகட்டம் அப்படின்றது மிக சிறப்பாக இருக்குது. நிறைய பேருக்கு காதல் கைக்கூடி வரும். அந்த காதலிச்ச பெண்ணையே திருமணம் செஞ்சுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். காதல் திருமணங்கள் நிறைய ரோகிணி நட்சத்திரத்தில் நிறைய காதல் திருமணங்கள் இந்த வருடம் நடக்கும். அதே போல் திருமணத்துக்கு காத்துட்ருக்க ஆண்களும் சரி பெண்களும் சரி வீட்டில் பார்த்து நல்லபடியாக திருமணம் முடித்து வைப்பாங்க. அந்த திருமணம் செஞ்சுக்கக்கூடிய அந்த மணமகனையும் சரி மணமகளையும் சரி அவங்க ரொம்ப காதலிப்பாங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அவங்களுக்கு வர்ற மனைவியையும் கணவரையும் ரொம்ப மிக்க மிக அன்போடு நேசிப்பாங்க. அவங்களுக்கு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் காதல் வருடம், அதனால் மிக்க சிறப்பாக இருக்குது. அதே போல் இவ்வளோ காதலிக்கும்போது அவங்க எதிரே பார்க்காமையே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற விஷயங்கள் ஈஸியாக இந்த வருஷமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் மிக்க மிக சிறப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வயதினருக்கும் எந்த விதமான பரீட்சைகள் எழுதுகிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து அதாவது ஒரு 80% 100% வாங்கி சூப்பராக பாஸ் பண்ணுவாங்க அப்படி இல்லை. ஆனால் ஒரு 60% மார்க்கோட நல்லபடியாக எழுதி சந்தோஷமாக இஷ்டப்பட்டு படித்து பாஸ் பண்ணி வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் மிக மிக சிறப்பாக இருக்கிறது என்ன துறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறை. யாருக்கெல்லாம் அந்த கேம்ஸ்ல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, யாருக்கெல்லாம் பெரிய ஸ்போர்ட்ஸில் வரணும், ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸில் ஃபஸ்ட்டாக வரணும், காலேஜில் ஸ்போர்ட்ஸில் ஃபஸ்ட்டாக வரணும், ஏதாவது இந்த கிரிக்கெட்டு வாலிபால் அந்த மாதிரி பெரிய துறை இதிலெல்லாம் உள்ளே போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது சிறப்பான காலகட்டம். அந்த விளையாட்டுத்துறையில் இருக்கிற எல்லாருமே அந்தந்த வயதுக்கேற்ற மாதிரி மிக சிறப்பாக அவங்களுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே போல் ரோகிணி நட்சத்திர அரசியலில் இருக்காங்க இல்லையா, ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இது மிக மிக சிறப்பான காலகட்டம். அதாவது அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் குவியுதோ இல்லையோ அவங்கள வந்து நிறைய பேர் தெரிஞ்சுப்பாங்க. இப்போ ஒரு கட்சியிலேயே இருப்பாங்க, அந்த கட்சியிலேயே நிறைய பேருக்கு இப்படி ஒருத்தர் இருக்காருன்னு தெரியாமல் இருக்கும், பொதுமக்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அவங்க அந்த கட்சியினர் எல்லாத்துக்கும் அவர் ஏதோ ஒன்று பண்ணி அவரோட பேர் வெளியே வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடும். அதே போல் பொதுமக்களுக்கும் இப்படி ஒருத்தர் இந்த கட்சியில் இருக்கார் அப்படின்னு சொல்லி வெளியே தெரிஞ்சிரும். ஸோ பின்னாடி அவங்க ஏதோ ஒரு பதவிகளுக்கு நிற்கும் போது அதில் அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கிறதுக்கு, ஓட்டுகள்லாம் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது அரசியல்வாதிகளுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் கலைத்துறையினருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சினிமா, சீரியல்ஸு, அந்த மாதிரி கலையில் இருக்கிறவங்களுக்கு, நடிப்புத்துறை, பாட்டுத்துறை, நடனம் அந்த மாதிரி விஷயங்களில் இருக்கிறவங்க ரோகிணி நட்சத்திரக்காரங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு எல்லாமே வெற்றி, வெற்றி அப்படின்றத விட அதிர்ஷ்டம் நிறைய பேர்த்துக்கு அவங்கள தெரிஞ்சு போயிடும். ஸோ அவங்க இருந்தால் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க. இதில் பணம் அப்படின்ற விஷயம் வராது. பணம் கம்மியாக கிடைச்சா கூட நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிரும், புகழ் நிறையா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இளைஞர்கள் நிறைய பேர் வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்துருப்பாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் மந்தமாக இருக்கும். அதாவது எல்லாம் கொஞ்சம் அவ்வளோ சிறப்பாக அதுக்கான பதில் ரிசல்ட் வந்திருக்காது. நம்ம போன இன்டர்வியூஸ் எல்லாமே சரியாக ரிசல்ட் வரலையே, சும்மா போய் நம்மளுக்கு ஆசைப்பட்டு போகிறோம், ஆனால் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு மந்த நிலை காரணமாக போகிறாங்க போ பார்த்துக்கலாம் போ அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருப்பீங்க. அதனால் இப்போதைக்கு வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் அவ்வளோ சிறப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே போல் வேலையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வராது. அதே சேல்ரி அதே மாதிரி வந்துட்டுருக்கும். ஆனால் தொழிலையும் வியாபாரத்துலேயும் இருக்கிறவர்களுக்கு இப்போ ஒரு கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு ஏற்படுற அளவுக்கு தான் இருக்குமோ தவிர மிக சிறப்பாக பணவரவு அப்படின்ற விஷயம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் யாருக்கும் பெரிய ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படிங்கிறதும் இருக்காது. ஒரு மாதிரி மேனேஜ் ஆகி போகிற மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்னதாக இருக்கும், அதை அப்படியே சமாளித்து, அதுவும் கொஞ்சம் ஏஜான பீப்புளுக்கு கொஞ்சம் சமாளிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், யார் மேலேயும் உங்களுக்கு ஒரு பகை புகைச்சல் எதுவுமே வராது. யாரோ என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நம்மளை வந்து நம்ம மேலே வந்து உளுந்து பிடுங்காமல் இருந்தால் போதும் அப்படின்னு தான் இருக்க தோணுமே தவிர இவன் என்ன இப்படி சொல்லிட்டான் அவன் என்ன அப்படி சொல்லிட்டான்னு அந்த பகைமை உணர்வு அப்படின்ற விஷயமே இப்போது இந்த ஒரு வருட காலம் சனி உத்திரட்டாதியில் இருக்கிற வரைக்கும் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் யாரையுமே பகைவர்கள் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. அதே போல் தயவு செஞ்சு கடன் மட்டும் வாங்கிடவே வாங்கிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போவும் உங்களுக்கு கடன் அப்படின்றது வந்துச்சு அப்படின்னா அது கேளிக்கைகளுக்காக தான் வாங்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவுமே வராது. சும்மா ஆசைப்படுறதை வாங்கணும், ஆசைப்படுற இடத்துக்கு போகணும். ஏன் அப்படின்னா வெளிநாட்டு மோகம் அப்படிங்கிறது இப்போ நிறையா இருக்கும். அவங்க வெளிநாடு போகிறாங்க, இவங்க வெளிநாடு போகிறாங்க, நம்மளும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தோணும். அவங்க கப்பல்லாம் போகிறாங்களாம், க்ரூஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்களாம், இந்த மாதிரி எல்லாம் சின்ன ஃப்ளைட்லலாம் போகிறாங்களாம், நம்மளும் அந்த மாதிரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சந்திரன் இல்லைங்களா, வெளிநாட்டு ஆசையை மனசுக்குள்ளே ரொம்ப தூண்டிவிடும். அப்போது டிக்கெட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டால் என்ன ஒரு 35,000 தான். 35,000 தானா, சரி செலவுக்கு எல்லாம் போட்டால் ஒரு 60,000 வருமா, சரி பார்க்கலாம், நம்ம 2 பேர் போகிறதுக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா இருந்தால் போதும்ல, ஏதாவது பண்ணி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கடனாக வாங்குனீங்க அப்படின்னா அந்த கடனை கட்டுறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக போயிடும். அதனால் போக முடியலனாலும் பரவாயில்ல, இங்கேயே ஜாலியாக இருந்துக்கலாம், தேவையில்லாமல் கடன் வாங்கி போய் கஷ்டப்படாதீங்க. உங்களை கடன் வாங்க வைக்க தான் பாப்பாரு ஃப்ரெண்ட்ஸ் சனி. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். Thank you friends.